நான் சுந்தரம் மகேந்திரன், காணாமல் போனோரை தேடியேறும் குழுவின் செயலாளராக கடமையாற்றுகின்றேன். தற்பொழுது மிக பெரிய அளவிலே பேசப்படுகின்ற மனித புதைகுழியிலே செம்மணி மனித புதைகுழி மிக பிரதான இடத்தை வகிக்கின்றது. காரணம், கடந்த யுத்த காலகட்டத்திலே வடக்கிலே இராணுவத்தால் கைது செய்யப்பட்டு, பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டு, பின்பு விசாரணைக்கென அழைத்து செல்லப்பட்டவர்கள் அவர்கள் திரும்ப வீடு வராமல் வராத நிலையில் காணாமல் போயிருந்தமையும், பின்பு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்திலே பல தடயங்களின் ஊடாக செம்மணியிலே ஒரு பாரிய மனித புதைகுழி இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டு அதை அகழ்வு ஆராய்ச்சியை உட்படுத்தப்பட்டிருந்தது. அண்மையிலே அந்த அகழ்வு ஆராய்ச்சியின் போது மனித எச்சங்கள் நாற்பதுக்கும் மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் அகழ்வு ஆராய்ச்சியின் போல் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதில் மிக வருந்தக்கூடிய விடயம் என்றால் என்னவென்றால், தாய் சேய் சிறு குழந்தைகள் கூட கொலை செய்யப்பட்டு அங்கே மண்ணுக்குள்ளே அடக்கி வைத்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் ஒரு சிறிய பையனுடைய குழந்தையினுடைய ஒரு கை, அவனுடைய தோல் பை, அவன் ஆசையாக அவன் தாய் தகப்பனிடம் வந்து பெற்றுக்கொண்ட அந்த தன்னுடைய கைப்பையை, பேக்கை அவன் அந்த மரணிக்கும் சம்பவத்தில் கூட அவனோடு அந்த அந்த உடலோடு அவனுடைய அந்த பேக்கும் அவனுடைய இருந்திருப்பதை கண்டு அந்த புகைப்படங்களை பார்க்கும் பொழுது மிகவும் வேதனையாக இருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த மனித புதைகுழி வெறுமனே குரோதத்தின் மூலமாக கொலை செய்யப்பட்டவை அல்ல. இது ஒரு அரசியல் ரீதியாக தமிழினத்தை அழிக்க வேண்டும், தமிழினத்தை முழுமையாக அழித்து ஒரு அரசியல் தீர்வு இல்லாமல் அவர்களை அடக்கி ஆள வேண்டும் என்ற ஒரு கொள்கையின் மூலமாக இந்த ஆட்சியாளர்களின் வழிகாட்டலின் பேரிலே இந்த மனித புதைகுழிகளுக்குள் இவர்கள் மறைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த மதை மனித ப புதைகுழிகளை ஆராய்ந்து உண்மை நிலை கண்டறிந்து அதை தன்னுடைய அந்த உறவுகளிடம் அந்த மனித கூடுகளை ஒப்படைத்து அவனுடைய அதுக்குரிய அந்த மரணத்துக்குரிய கௌரவத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என நான் கேட்டுக்கொள்வதோடு, இதற்கு எதிரான அரசாங்கத்தின் மூலமாக பல ஒரு இது விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டதாகவும் இது மாற்று தரப்பினரால் கொல்லப்பட்டு இது அரசாங்கத்துக்கு எதுக்கும் தொடர்பில்லை என்ற ஒரு நிலையை உருவாக்குவதற்கான மாற்று நடவடிக்கைகளையும் வேறு சிலரும் இதற்குள் தலையிட்டு அரசாங்கத்துக்கு சார்பாக செயல்படுகிறார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். உண்மையை கண்டறிந்து இதை மக்கள் மயப்படுத்தப்பட வேண்டும் என்பதே நமது வேண்டுகோள். அதே நேரத்தில் எதிர்வருகின்ற பதினேழாம் தேதி கொழும்பிலே ஒரு பாரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று இந்த செம்மணி புதைக்குழி தொடர்பாக சிவில் சமூகங்கள், தொழிற்சங்க தலைவர்கள், தொழிற்சங்கவாதிகள், அதே போன்று சட்டத்தரணிகள் பலர் இதிலே பங்கு கொண்டு ஒரு பாரிய எதிர்ப்பு அலை போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு இருக்கின்றார்கள். இதுக்கான பிரதான காரணம், செம்மனி புதைகுழியை போன்று தென்னிலங்கையிலும் பல மனித புதைகள் கண்டெடுக்கப்பட்டு பின்பு அது கைவிடப்பட்ட நிலையில் இருக்கின்றது. எனவே தென்னிலங்கையிலே உள்ள அனைத்து சமூகங்களும் இதற்கு எதிராக, இந்த கொடுமைக்கு எதிராக முன்வந்து இந்த போராட்டத்தை செய்கின்றார்கள். இந்த போராட்டம் வடகிழக்கிலே இருக்கின்ற வட வடக்கிலே செம்மனி புதைகுழிக்குள் சிக்குண்டிருக்கின்ற அந்த உறவுகளுக்கு ஒரு உறுதுணையாகவும் அந்த அவர்களுக்கு ஒரு நீதியையும் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கிலே தென்னிலங்கையிலே இந்த போராட்டம் நடைபெறுகிறது. இது தொடர்பாக ஆர்வம் உள்ளவர்கள், இது தொடர்பாக கரிசனை கொள்கிறவர்கள் அனைவரையும் நாங்கள் பதினேழாம் தேதி புகையிரத முன்னிலையத்துக்கு வருமாறு நாங்கள் தோழமையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.